அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஜீவன், இந்த ஜீவன்னா என்னது? ஜீவனை குறித்து காண்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இது எப்படி முதலாவது ஜீவன் என்றாலே உயிர், இதை எண்ணிக்கொள்வோம். சரியே. இங்கே சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். அப்படி பார்த்தா சகோதரனுக்காக நம்ம உயிரை கொடுக்கறது தான் கடனாளியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ல. இங்கே வேதத்தில் சகோதரன் என்பது குறிப்பிடப்படுகிறது. நம் கூட பிறந்தவனை மாத்திரமல்ல, அறியாதவர்களையும், தேவனை அறியாதவர்களையும் சகோதரராக தான் என்ன சொல்லியிருக்கிறது. ஏனென்றால் இன்று அவன் இயேசு கிறிஸ்துவை அறியாதவன், இன்றே மாலைக்குள்ளாக அவன் ரட்சிப்பில் அடைந்தான் என்றால் நாளை நம்மை பார்த்து சோத்திரம் பிரதர் என்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று அறியாதவர் இன்று காலையில் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர் ரட்சிக்கப்பட்டார். மாலையில் நம்மை சகோதரர் என்று அவர் நமக்காக சோத்திரத்தை செலுத்துவார். இங்கே சொல்கிற காரியம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவனை குறித்து அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே மண்ணினாலே உண்டாக்கின ஒரு மனுஷனை தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தை உடைய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை மட்டும் அவர் கொடுக்கல. அவர் சுவாசமான ஜீவனை மட்டும் நமக்கு கொடுக்கல. வெறும் சுவாசத்தை அவர் கொடுத்திருந்தாருன்னா அவ்வளோதான், அவர் கடமை முடிஞ்சு போச்சு. அவன் உயிர் பெற்றுவிட்டான், இதற்கப்புறம் அவனுடைய பாடு. ஆனால் அல்ல, அவர் கொடுக்கும்போதே அந்த ஜீவனுக்குள்ளாக அன்பு என்ற ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருந்தது.
அவர் கொடுத்த ஜீவனில் அன்பு மட்டும்தான். அந்த அன்புக்குள்ள உலகப்புறமான எதுவுமே தெரியாது, எதுவும் அவர் கொடுக்கவும் இல்லை. மனுஷன் இந்த உலகத்தை குறித்து தெரிந்து கொள்ளவே கூடாது என்று தான் அவனுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, அப்போ ஜீவன் என்றால் அன்பு. அந்த அன்பின் ஒரே காரியமாகத்தான் மனுஷன் எதை செய்தாலும் அவர் மன்னிக்கிறார் என்றால் வேறு ஒரு காரியமே இல்லை. அவர் கொடுக்கும்போதே தன்னுடைய உயிரோட அவர் ஒன்றே ஒன்றை தான் அதோடு இணைத்திருந்தார். அது அடிப்படையானது அந்த ஜீவனுக்குள்ளாக, அந்த சுவாசத்துக்குள்ள அன்பு இருந்தது. அதுக்கு அடுத்த வேறு ஒரு வார்த்தையும் கிடையாது, வேறு ஒரு எண்ணங்களும் கிடையாது. அப்போ இங்கே ஜீவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு தான். இப்போ அந்த அன்பை நாம் எங்கேருந்து தெரிந்து கொண்டோம் என்றால், நாம் இந்த சுவாசிக்கிற அந்த சுவாசம் அவர் நமக்கு கொடுத்த அந்த ஜீவன்ல தான் அன்பு என்பது அங்கிருந்து தான் பிறந்தது. அதனால தான் இஸ்ரேல் ஜனங்கள் கூட எவ்வளவோ காரியங்கள் அவருக்கு விரோதமாக எழும்பும்போது கூட அவர் கிருபையாக மன்னித்தார். உங்கள் கானான் தேசத்தை காண்பதில்லை என்றார். ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தையின்படி அவருடைய பிள்ளைகளை கொண்டு சேர்த்தார். ஏனென்றால் அந்த அன்பு அவர் மன்னிப்பது, ஏனென்றால் அவர் செலுத்தி அவர் முதலாவது அந்த சுவாசத்தை அவர் கொடுக்கும்போது அன்பு மட்டும்தான் வைத்து கொடுத்தார். அதனால் இப்போ என்ன சொல்கிறார்னா, நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாக இருக்கிறோம். இப்போ தேவனை ஏற்றுக்கொள்ளாதவரிடத்திலும் நாம் அன்பு காட்டும்போது, அன்பு இப்போ நம்ம இடத்திலிருந்து அவனை ஒரு குற்றமான காரியமாக எண்ணாமல் கிறிஸ்துவை போல, கிறிஸ்து எப்படி பார்த்தார்னா, தான் சுவாசிக்கிற சுவாசத்தை அன்பு என்ற ஒரே காரியத்தின் மூலமாக தான் கொடுத்தார். அதே காரியத்தின்படி தான் அவர் எல்லோரையும் பார்ப்பார். நமக்கும் என்ன சொல்கிறார் என்றால், நாம் ஒருவரை அன்பினுடைய கண்ணோட்டத்தோட காணணும். அவனை நீதிகரிப்பது நமக்கு கொடுக்கப்பட்டதல்ல. அவர் கொடுத்த அதே சுவாசத்தான் இன்றைக்கி நாமளும் சுவாசிக்கிறோம். இந்த சுவாசத்திலேருந்து வெளிப்படுத அன்பு மட்டும்தான். அதனால் இந்த கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா, சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாக இருக்கிறோம் என்றால் மற்றவர்களுக்காக அன்பை செலுத்தும்படியாக. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை அவரை அவ்வளவு அவமானப்படுத்தி கூட சரி, அவர் முகத்தில் உமிழ்ந்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இயேசு கிறிஸ்து எடுத்த இந்த பிரதிபலனாக என்ன வந்ததுன்னா அன்பு. பிதாவே மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. ஏனென்றால் அவர் கொடுத்த அந்த அன்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது விரோதமாக. அதே போல் நம்முடைய காரியத்திலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜீவன் என்றால் உயிர் மாத்திரம் அல்ல, அது அன்பு. ஜீவன் என்பதற்கு பார்த்தீங்கன்னா அன்பு, ஆவிக்குரிய காரியத்தில் அன்பு. அதை தான் அவர் அடிப்படையாக எல்லாவற்றிற்கும் அன்பை ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதித்தார் என்றால், அவர் கொடுத்தது ஜீவன் என்ற சுவாசத்தை அன்பின் மூலமாகத்தான், அன்பு மூலமாகத்தான் நமக்கு கொடுத்தார். அதனால தான் அவர் எல்லாத்திலையும் நீ இந்த ஒன்றை மட்டும் நீர் கடைபிடித்தால், நீ அதை மட்டுமே பற்றி கொண்டிருந்தால் சகல காரியத்திலும் இருந்து பரலோகத்துடைய கிரியை நீ காண்கலாம். சரி, ஆவியானவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் தேவனே எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.